டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
ST Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
என்னென்ன, அரசாங்கம் எதற்கு பதில் சொல்ல வேண்டும் என்பது குறித்து திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் தலைவர் தளபதியாருடைய கட்டளைக்கிணங்க நானும் தம்பி சிவா அவர்களும் இன்று அந்த கூட்டத்தில் கலந்து கொண்டு கருத்துரைகளை வழங்கியிருக்கிறோம். கூட்டத்தில் வழக்கமாக வருகின்ற இராணுவ அமைச்சர் மரியாதைக்குரிய ராஜ்நாத் சிங் அவர்கள் இன்றைக்கு வரவில்லை. காங்கிரசுடைய தலைவர் நட்டா அவர்களும்
பிஜேபி
பிஜேபியினுடைய தலைவர் நட்டா அவர்களும் அதை போல அமைச்சர்கள் கிரண் ரிஜிஜு,
மேக்வால்.
மேக்வால், முருகன் ஆகியோர் இருந்து நடத்திய இந்த நிகழ்ச்சியில் பல்வேறு மிக முக்கியம் வாய்ந்த பிரேரணைகளை, கோரிக்கைகளை அந்த அடிப்படையில், அந்த கோரிக்கைகள் அடிப்படையில் அரசாங்கம் பதில் சொல்ல வேண்டும் என்கின்றது குறித்து பல கோரிக்கைகளை வைத்திருக்கிறோம். முதலாவதாக இந்தியாவினுடைய ஒரு பகுதியான பகல்காம், அந்த பகல்காம் நடைபெற்ற கொடுமையான சம்பவங்கள், 26 பேரை பலி கொண்ட அந்த பகல்காம் சம்பவத்தில் மோசமான முறையில் காஷ்மீர் அருகிலே இருந்து கொண்டு நம்முடைய பாகிஸ்தான், நம்முடைய எதிரியாக இருக்கின்ற பாகிஸ்தானுடைய தூண்டுதலின் பேரில் டெரரிஸ்ட் என்று அழைக்கப்படுகின்ற அது கொடுமையாக மக்களை அவ்வப்போது தாக்குகின்ற அந்த பாகிஸ்தானால் தயாரிக்கப்பட்டவர்கள் நம்முடைய மக்கள், அதாவது அங்கே சுற்றுலா தலமாக இருக்கின்ற பகல்காமிற்கு சென்றிருக்கின்ற மக்கள் மீது தாக்குதல் நடத்தி 26 பேர் அநியாயமாக கொல்லப்பட்டார்கள். அந்த கொல்லப்பட்டதற்கு இதுவரை இந்தியாவினுடைய அரசாங்கம் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. கொல்லப்பட்டவர்கள் மீது நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டும், அவர்களை கைது செய்திருக்க வேண்டும். கைது செய்து மக்கள் முன்னிலையில் எல்லா இடத்திலும் நடைபெறுகின்ற விசாரணை நடைபெறுவது போல் நடந்திருக்க வேண்டும். நீதிமன்றங்களிலே நிறுத்திருக்க வேண்டும். இல்லைன்னா உரிய தண்டனை வழங்கப்பட்டிருக்க வேண்டும். இதெல்லாம் இல்லாமல் அந்த பகல்காம் நிகழ்வு முடிந்திருக்கிறது. அது தொடர்பாக அமெரிக்க குடியரசுத் தலைவர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் கருத்துக்களை சொல்லியிருக்கிறார். அவர் சொன்ன கருத்து என்னவென்றால் மிக மிக மோசமான ஒரு கருத்து. இந்தியாவும் பாகிஸ்தானும் நான் சொல்லியதற்கிணங்க அவர்கள் சீஸ்ஃபயர் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை செய்து கொண்டார்கள். நான் சொல்லியிருக்காவிட்டால் அது நடந்திருக்காது என்கின்ற அளவில் அவர்கள் சீஸ்ஃபயர் போர் நிறுத்தம் என்னால் தான் ஏற்பட்டது என்று அவர் சொல்லியிருக்கிறார். அதைவிட மிக மோசமாக அவர் சொல்லியிருப்பது, இந்தியாவினுடைய 5 ஜெட் விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார். இதையெல்லாம் கேட்டுக்கொண்டு நம்முடைய பிரதமர் அவர்கள் எந்தவித பதிலும் அவருக்கும் அளிக்கவில்லை, பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் தெரிவிக்கவில்லை, மக்களுக்கும் தெரிவிக்கவில்லை. ஆக இப்படிப்பட்ட ஒரு தலைமை அமைச்சர், பிரதம மந்திரி நம்முடைய நாட்டிலே இன்றைக்கு என்ன நடந்தாலும் கேட்கவில்லை, கேட்காதிருக்கின்ற ஒரு பிரதமர் நமக்கு கிடைத்திருக்கிறார் என்பதை மிகவும் கவலையோடு நாங்கள் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறோம். அது மட்டுமல்ல, பிரதமர் அவைக்கு வந்து இதற்கு பதில் சொல்ல வேண்டும், இதற்கு விளக்கம் அளிக்க வேண்டும் என்று தெளிவாக சொல்லியிருக்கிறோம். அப்படிப்பட்ட நிகழ்வு நாளை முதல் அவர் அளிக்காவிட்டால் அதற்காக பாராளுமன்றத்தை முடக்கினாலும் அவர் சந்தேகப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அந்த அளவுக்கு மிகவும் மோசமான விளைவுகளை ஏற்படுத்தியிருக்கிறது. அது மோசமாக, இதை விட மோசமாக ஒன்று வந்து 260 பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் ஏர் கிராஷில். ஏர் கிராஷில் 260 பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அது தவிர அந்த விமானத்தில் பணியில் இருந்தவர்கள் 12 பேருக்கு மேல் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இவ்வளவு பேர் கொல்லப்பட்ட பிறகு இதுவரை 30 நாளைக்கு மேலே ஆயிடுச்சு. எப்படி நடந்ததுன்னு யாருக்கும் தெரியாது. ஒரு அறிக்கை வந்திருக்குது. அந்த அறிக்கையில் முன்னுக்கு பின்ன முரணாக இருக்குது. அந்த அறிக்கை வந்து பப்ளிக் அக்கௌண்ட்ஸ் கமிட்டியில் வச்சாங்க, முதல் அறிக்கை வச்சாங்க. ரெண்டாவது அறிக்கை இது வரைக்கும் வரல. ஸோ ரெண்டாவது அறிக்கை ஏன் வராமல் இருக்கிறது என்பது குறித்து இன்னும் சந்தேகமாக இருக்குது எல்லாருக்கும். மக்களுக்கு சந்தேகமாக இருக்கிறது. அந்த ஃப்ளைட்டை ஓட்டுற நிறுவனத்தில் இருக்கிறவங்களுக்கு என்ன, ஏன் வைக்கலை, எதுக்கு வைக்கலை, எதனால் நடந்ததுன்னு அவங்களுக்கு தெரியும். ஆனால் நமக்கு பொதுமக்களுக்கு தெரிவிக்கப்படலை, பாராளுமன்ற உறுப்பினர்களும் தெரிவிக்கப்படலை. இந்த நிலையில் தான் பாராளுமன்றம் நாளைக்கு கூடுது. ஆக இப்படி போட்ட நிகழ்வுகள் குறித்து பாராளுமன்றத்தில் பேசணும். அதில் வந்து பிரதமர் வந்து பேசி பதில் சொல்லி ஆகணும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அப்புறம் special intensive revision of voter list பீகாரில் நடக்குது. ரொம்ப தீவிரமாக ஓட்டர் லிஸ்ட்டை வந்து ப்ரிப்பேர் பண்ணுறது பீகாரில் நடந்துகிட்டு இருக்குது. இப்படி நடக்கும்போது பல ஆயிரம் பேர் அந்த ரிசல்ட்டை பாதிக்கக்கூடிய அளவுக்கு அந்த அந்த ஸ்பெஷல் எஸ்ஐஆருங்கிறது அது நடந்துகிட்டு இருக்குது. இது வந்து
எதிர்கட்சிகள்
எதிர்கட்சிகளை ஒடுக்குவதற்கு, எதிர்கட்சிகள் வெற்றி பெறாமல் இருப்பதற்காக அவங்க செஞ்சிருக்கிற சூட்சமமாக சூழ்ச்சி என்று நாங்கள் எதிர்கட்சிகள் கருதுகின்றன. இது பற்றியும் பாராளுமன்றத்தில் பேசணும்னு சொல்லியிருக்கோம். அதே போல் கீழடி அகழ்வாய்வு நடந்துட்டு இருக்குது. அகழ்வாய்வு நடந்து அதற்கு வந்து என்ன நடந்தது அப்படிங்கிறதுக்கு அறிக்கை கொடுத்துருக்காரு. அமர்நாத் வந்து ஒரு அறிக்கை கொடுத்துருக்காரு. அறிக்கை கொடுத்தது வந்து நியாயமாக தமிழகத்தில் கீழடி போன்ற இடங்களில் தோண்டி எடுக்கப்பட்ட அந்த அந்த ஆய்வுகளிலிருந்து கண்டுபிடிக்கப்பட்ட இரும்பு தாதுகளில் பொருள்களே கிடைச்சிருக்குது. இந்த இரும்பு பொருள்கள் 5300 ஆண்டுகளுக்கு முன்னாலேயே அந்த இரும்பு பொருள்கள் தமிழ்நாட்டில் இருந்திருக்குது அப்படிங்கிறது கண்டுபிடிக்கிறது ஆதாரம். அந்த ஆதாரத்தை எக்ஸ்பர்ட் ஒப்பீனியனுக்கு வந்து எக்ஸ்பர்ட் ஒப்பீனியனில் அவரே அந்த ஆராய்ச்சியை நடத்திருக்கிறார் அமர்நாத். அதை அந்த அறிக்கை கொடுக்கப்பட்ட பிறகும் இந்திய அரசு இது வரைக்கும் அது வெளியிடலாம் மக்கள் பார்வைக்கும் வரல, அது பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் வைக்க முன்னாலேயே அது வைக்கப்படலை. அதே போலவே டீலிமிட்டேஷன் இப்போ தொடர்ந்து நடக்க போகுது. நடக்கிறதுக்கு உள்ள அது ஆரம்ப காலகட்டம் 2026 நடக்கணும்.
2026 26.
அதுக்குள்ளே ஆரம்ப கட்ட பணிகள்லாம் நடந்துகிட்டு இருக்குது. இந்த டீலிமிட்டேஷன் நடந்ததுன்னா நம்முடைய தென்னிந்தியாவில் வந்து யார் யார் பர்த் கண்ட்ரோல் வந்து இந்த முறைப்படி நடத்துனாங்களோ அவங்களுக்கெல்லாம் அவங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினருடைய நம்பர் குறைஞ்சிரும். அப்படி குறையுதுன்னா 4 ஸ்டேட் 5 ஸ்டேட்டு பாதிக்கப்படும். அது வந்து அது மாதிரி அதை நீங்கள் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கோம். அது முறைப்படி செய்யணும். பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு முன்னால் அது பேசப்பட்டு கலந்தாலோசித்து எப்படி செய்யணுங்கிறத முறைப்படி செய்யணும்னு சொல்கிறோம்.
அதே போல் ஃபைனான்சியல் அசிஸ்டன்ஸ் வந்து முறைப்படி வழங்கப்படலை. குறிப்பாக ஸ்கூலு பள்ளிகளுக்கு வர வேண்டிய 2100 கோடி ரூபாய்கிட்ட நம்ம தமிழ்நாட்டுக்கு தர வேண்டியது இன்னும் கொடுக்கல. என்ன காரணம்னா ஹிந்தி திணிக்கிறத அவங்க இந்தி திணிக்க விரும்புகிறாங்க. அதை நம்ம தடுத்து நிறுத்தணும். அது மாதிரிலாம் பண்ண முடியாது. ஹிந்தி லாங்குவேஜ் படிக்கிறதுக்கு வைக்கணும். 3 மொழிகளை நடத்தணும், மொழிகள் கற்றுத்தரப்பட வேண்டும் என்று சொல்கிறார்கள். அது முடியாது. இந்தியை நாங்கள் சேர்க்க மாட்டோம். இந்தி படிக்கிறதுக்கு நாங்கள் எங்களுடைய பிள்ளைகள் விரும்ப மாட்டாங்க, பெற்றோர்களும் விரும்புறதில்லை, அதனால் செய்ய போகிறதில்லைன்னு சொன்னோம். அதனால் கொடுக்குறது. ரயில் ப்ராஜெக்ட்ஸ் நிறைய ரயில் ப்ராஜெக்ட்ஸ் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க, அதை பணம் கொடுக்கல. அதே போல் மெட்ரோ ப்ராஜெக்ட் வந்து திருச்சி, மதுரை, கோயம்புத்தூருக்கெல்லாம் தலைவர் கேட்டே இருக்கார். அதை பற்றி எந்த பதிலும் கிடையாது. நேஷ்னல் ஹைவேஸ் ப்ராஜெக்ட்ஸ் வந்து இப்போ குறிப்பாக சென்னையிலேருந்து பெங்களூர் போகிற வழியை பார்த்தீங்கன்னா மோசமாக படுபாதாளமாக பள்ளம் பள்ளம் தோண்டி கிடக்கிறது மாதிரி கிடக்குது. எங்கே பார்த்தாலும் ஒரு காரும் போக முடியாது, சைக்கிள் கூட போக முடியாது. அந்த மாதிரி அந்த சாலைகள் இருக்கின்றன. அந்த சாலைகள் செப்பனிடப்படுவதோ அல்லது புதிதாக சாலை போடுவதற்கோ எந்த ஏற்பாடும் பண்ணலை. அப்புறம் ஒன் நேஷன், ஒரே ஒரு நேஷன் ஃபுல்லாக ஒரே எலெக்ஷன் நடத்தணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது சரியான முறையில் அதுன்னு கோர்ட்டுக்கெல்லாம் போயிட்டு வரணும். அது கோர்ட்டுக்கு போயிட்டு எப்போ என்ன நிலையில் வருதா, அது ஜேபிசி ரிப்போர்ட்டு அதுக்காக வச்சாங்க.
ஜேபிசி ரிப்போர்ட்
அந்த ஜேபிசி ரிப்போர்ட்டு வந்தோடனே வச்ச உடனே ஒருவேளை அந்த அந்த ஒன் நேஷன் ஒன்
இன்னும் வரணும். எலெக்ஷன்
எலெக்ஷன் வந்ததுன்னா அது வேறு வழி கிடையாது. ஏன்னா அது அரசியல் சட்டத்தினுடைய படி நடத்தணும். அப்படி அரசியல் சட்டத்தில் நடக்கும்போது நாங்கள் ஒன்றும் பெருசாக தடுத்து நிறுத்த முடியாது. அந்த மாதிரி அந்த அந்த பொருள் குறித்து பேசணும்னு சொல்லியிருக்கோம். அப்புறம் டேக்ஸ் டெவல்யூஷன் டேக்ஸை நம்மகிட்ட கலெக்ட் பண்ணுறாங்க. நிறைய டேக்ஸை வசூல் பண்ணிக்கிட்டு 15வது நிதி கமிஷன் பிரகாரம் கொடுக்குறதில்ல. 15வது நிதி கமிஷன் 41% கொடுக்கணும்னு சொல்லியிருக்கோம். ஆனால் 33% வர்றதே பெரும்பாடாக இருக்குது. இது வந்து இதை பற்றி நாங்கள் பேசணும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இது மாதிரி பல செய்திகளை அப்பப்போ ஏற்படுகிற பல நிகழ்வுகளுக்கு பொறுத்த மாதிரி அது பேச்சு வந்து அமையும். நம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய உறுப்பினர்கள் பேசுவார்கள்.
நாளை கீழடி ஜீரோ
நாளைக்கு கீழடி வந்து ராஜ்யசபாவில் 0 ஹவரில் கீழடி தம்பி சிவா வந்து பேச போகிறாரு. இது மாதிரி தலைவர் இப்போ எந்தெந்த இது என்னென்ன நிகழ்வுகளை பற்றி பேசணும்னு சொல்லியிருக்காரோ அதை பற்றியெல்லாம் தொடர்ந்து பேசிகிட்டு இருப்போம்.
இந்த ஒரு நாடு ஒரு தேர்தல் இந்த கூட்டத்தொடர்ல ஏதாவது விவாதத்துக்கு வருமா?
இல்லை, ஜேபிசியினுடைய அறிக்கை வைப்பாங்கன்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம். எதிர்பார்த்தா அதுக்கு டிஸ்கஷன் கேட்போம், அதை ஓடும் ஒரு இது மாதிரி. ஆனால் இதில் வந்து பெருசாக நம்ம பாராளுமன்ற உறுப்பினர்கள் சாதிக்க முடியும்னு எனக்கு என்னமோ அது தெரியல. ஏன்னு கேட்டால் மெஜாரிட்டி அவங்கள்ட்ட இருக்குது.
மெஜாரிட்டி அவங்களுக்கு இருக்காங்க.
அரசியல் சட்டம் பேக்கிங்கில் அது செஞ்சாகணும். அது அவங்க தான் வெற்றி பெறுவதற்குள்ள வாய்ப்பு இருக்குதுங்கிறது தான் ஒரு தோராயமாக சொல்ல முடியும்.
அப்ப எப்படிதான் அதை எதிர்க்கிறது, தடுக்கிறது, அதுக்கான மாற்று வழி?
கோர்ட்டு செஞ்சால் தான் உண்டு. கோர்ட்டு. ஆமாம், ஓகே. ஓ.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.
Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
ST courier private limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.